சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எனவா அப்படின்ற ஒரு வசனத்தை வச்சு பார்க்க போறோம். இப்ப ஏற்கனவே நாங்க யனவா அப்படின்ற விஷயங்களை பார்த்திருந்தோம். இப்ப நாங்க எனவான்ற வசனத்தை பார்க்க போறோம். இப்ப இதை நாங்க ஏவலா பயன்படுத்தலாம். எனவான்ற வசனத்தை எப்படின்னு சொன்னா என்ன, என்ன, என்ன அல்லது எண்ட என்றும் கூறலாம். அதிகமாக நாங்க பேசும் பொழுது எண்ட அப்படின்னு தான் கூப்பிடுவோம். எண்ட அப்படின்னு சொன்னா வாங்க அப்படின்னு அர்த்தம். நாங்க ஒருத்தர்கிட்ட ஏவுறோம், எண்ட அப்படின்னு சொல்றோம். வாங்க அப்படின்னு சொன்னா நீங்க வாங்க, ஒயா எண்ட நீங்க வாங்க, ஒயா எண்ட நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி இப்ப ஒயா சொன்னா நீங்க உங்களை முன்னுக்கு இருக்கிற ஒருத்தரை பார்த்து ஒயா எண்ட அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? எண்டன்னு சொன்னா வாங்க அப்படின்ற அர்த்தம். இப்ப இதுல சிங்களத்துல உள்ள பிரதானமான சொல் என்னன்னு சொன்னால் எனவா அப்படின்றதுதான். இப்ப எனவா அப்படிங்கிறது நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், நவா அப்படின்னு முடிஞ்சிருக்குது. எனவா அப்படின்ற சொல்லுக்கு முன்னால நீங்க யார போடுறீங்களோ அவங்கதான் வாராங்க. எனவான்னு சொல்றது வரப்படுகிறது. இப்ப வரப்படுது அப்படின்ற சந்தர்ப்பங்கள்ல எனவான்னு சொல்லலாம். இதை வந்து நாங்க பொருட்களுக்கும் பயன்படுத்தலாம். உதாரணமாக மாமா எனவா, மாமா வாராங்க. அம்மா எனவா, அம்மா வாராங்க. தாத்தா எனவா, அப்பா வாராங்க. மல்லி எனவா, தம்பி வாராங்க. நங்கி எனவா, தங்கச்சி வாராங்க. அக்கா எனவா, அக்கா வாராங்க. இந்த மாதிரி இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதே மாதிரி வாகன எனவா, வாகனன்னு சொல்றது வாகனங்கள், வாகனங்களுக்கு வாகன அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவோம். வாகன எனவா, வாகனங்கள் வருது அப்படின்ற மாதிரியும் இதை சொல்லிக் கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பஸ் வருதா அப்படின்னு யாரும் சரி கேட்டாங்க, பஸ்ஸுக்கு ஆவாது, பஸ் வந்துச்சா, ஆவாதுன்னு கேட்கறது வந்துச்சான்னு அர்த்தம். பஸ்ஸுக்கு ஆவாதுன்னு கேட்டா பஸ் வந்துச்சா, அப்ப என்ன சொல்லலாம்? பஸ்ஸுக்கு எனவா, பஸ்ஸுக்கு எனவா. இப்ப பஸ்ன்னு சொல்லும் பொழுது ஆங்கில வசனம் நாங்க பயன்படுத்துறோம். சிங்களத்துல நான் சொல்லியிருக்கிறேன், சிங்களத்தால வசனங்கள் பயன்படுத்தும் பொழுது எக்கன்றது சேர்க்க தேவையில்லை. சரியா? இங்கிலீஷ் வசனம் ஒன்று போடணும்னு சொன்னா எக்கன்ற வசனத்தை சேர்க்கணும். பஸ் එක එනවා, பஸ் එක එනවා. இது கூட ட்ரெயின் එක එනවා, ட்ரெயின் வருது. அதாவது ட்ரெயின் என்னது, கோச்சின்னு சொல்லுவாங்க சிங்களத்துல. கோச்சின்னு சொல்லும் போது கோச்சி எக்க எனவான்னு வராது இல்லைங்களா? கோச்சி என்றது சிங்கள வசனம். அப்ப இதை சிங்கள வசனத்தை பயன்படுத்தும் பொழுது கோச்சிய எனவா, கோச்சிய எனவா அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்ப இதை ட்ரெயின் நாங்க இங்கிலீஷ்ல பயன்படுத்தும் பொழுது ட்ரெயின் எக்க எனவா, அந்த இடத்துல எக்க பயன்படுத்தப்படும். அப்ப எனவான்ற வசனத்தை இந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி எதிர்காலங்கள்ல நாங்க பயன்படுத்தும் பொழுதும் எனவா, மம எனவா அப்படின்னு சொன்னா நான் வருவேன். ஒயா எனவா நீங்க வருவீங்க. நீங்க ஒயா எனவான்னு சொன்னா நீங்க வாரீங்கன்னு அர்த்தம். இப்ப நான் நாளைக்கு வருவேன்னு சொல்லும் போது மம ஹெட்டே எனவா, நான் நாளைக்கு வருவேன். மம ஹெட்டே எனவா, நான் நாளாண்டைக்கு வருவேன். மம அனித்தா எனவா, நான் நாளாண்டைக்கு மருதினம் வருவேன். மங் இங் அனித்தா எனவா, நான் அடுத்த கிழமை வருவேன். மம லபன சத்திய எனவா, நான் அடுத்த மாசம் வருவேன். மம லபன மாச எனவா, நான் அடுத்த வருஷம் வருவேன். மம லபன அவுருத்தே எனவா அப்படின்னு சொல்லி இந்த எனவான்ற வசனத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவா அப்படின்ற சொல்ல ஏ ந வா அப்படின்னு இருக்குது. இப்ப எனவான்னு சொல்லும் பொழுது நவாவை வெட்டிட்டோம்னு சொன்னா ஏ மட்டும்தான் மிச்சம் இல்லையா? ஏன்றது மட்டும்தான் மிச்சம். அப்ப எனவா அப்படின்னு சொல்றதுல நவா வெட்டினா ஏ மிச்சம். இதை நீங்க ஈ ஒண்ணு போட்டீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல ஈ ஒண்ணு கூட சேர்த்தீங்கன்னு சொன்னா எய் எய் எய்ன்னு சொன்னா வரப்படும். இப்ப இன்னும் வரல, இனிமேல் தான் வரப்பட போகுது, இனி வரப்போகுது அப்படின்றத வரப்படும் அப்படின்ற வசனம் தான் எய் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறது இல்லைங்களா? இப்ப மாமா எய், மாமா வருவாங்க. அக்கா ரட்டை இந்தல எய், அக்கா ரட்டை இந்தல எய். ரட்டன்னு சொல்றது வெளிநாட்டுக்கு ரட்டன்னு சொல்றது, ரட்டன்னு சொல்றது நாடு.
இப்ப රට ඉඳලා එයිன்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து வருவாங்க அப்படின்ற அர்த்தத்தை தரும். அக்கா, அக்கான்னு சொல்றது அக்கா தான். රට ඉඳලා வெளிநாட்டுல இருந்து, ඉඳලා இருந்து, එයි அப்படின்னு சொன்னா வருவாங்க. அக்கா රට ඉඳලා එයි, அக்கா என்ன செய்வாங்க, வெளிநாட்டுல இருந்து வருவாங்க அப்படின்றத இந்த இடத்துல குறிக்குது. அதே மாதிரி නංගි ඉස්කෝලේ ඇරලා එයි, ඉස්කෝලේ ඇරලා එයි. ඉස්කෝලේ ඇරලன்னு சொன்னா பாடசாலை விட்டு, விட்டுன்ற பயன்படுத்து, விட்டுன்ற சொல்லுக்கு நாங்க எரலா அப்படின்னு பயன்படுத்தணும். சரியா? எரலா அப்படின்னு சொல்றது திறக்கப்படுறதுதான். ஸ்கூல் திறக்கப்படுறது, அதாவது திறக்கிறது தான் අරිනවාன்னு சொல்றது. இப்ப எரலான்னு சொன்னா முடி, அதாவது என்னது, திறந்து முடிஞ்சு அப்படின்ற அர்த்தத்துக்கு வரும். இப்ப இது என்ன செய்யறேன்னு சொன்னா, இப்ப நான் சொல்லித்தர விஷயம் என்னன்னு சொன்னா, ඉස්කෝලේ ඇරලා එයිன்னு சொன்னா ஸ்கூல் விட்டு வருவாங்கன்னு அர்த்தம். சரியா? விட்டுன்ற பயன்படுத்துற பயன்பாட்டுக்கு நாங்க எரலான்ற வசனத்தை பயன்படுத்திருக்கோம். சரியா? නංගි ඉස්කෝලේ ඇරලා එයි, தங்கச்சி ஸ்கூல் விட்டு வருவாங்க. அக்கா ඉස්කෝලේ ඇරලා එයි. இப்ப ஒரு தம்பி வீட்டுல இருந்து சொல்றாரு, எப்படி? அக்கா ඉස්කෝලේ ඇරලා එයි, தம்பி சொல்றாரு, அக்கா ஸ்கூல் விட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இன்னும் வரல, இனி வரப்போறாங்க. එයි அப்படின்னு சொல்லும் பொழுது வருவார்கள். இன்னும் வரல, இனி வருவாங்க அப்படின்ற அர்த்தத்தை தான் இந்த இடத்துல தருது. சரியா? ரைட். அடுத்தது එන ගමන්. එන ගමන් அப்படின்னு சொன்னா வந்து கொண்டு. එන ගමන් வந்து கொண்டு. இப்ப யாராவது ஒருத்தர், இப்ப நீங்க ஒரு வீட்டுக்கு பயணம் போறீங்க, எப்படி சொந்தக்காரங்க வீட்டுக்கு நீங்க பயணம் போறீங்க, பயணம் போற சந்தர்ப்பங்கள்ல எங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. எங்க இருக்கிறீங்க? කොහෙද ඉන්නේ, எங்க இருக்கிறீங்க? කොහෙද ඉන්නේ, எங்க இருக்கிறீங்க? அப்ப அந்த இடத்துல நாங்க பதில் சொல்லலாம், මම එන ගමන් ඉන්නේ, நான் வந்து கொண்டிருக்கேன். මම එන ගමන් ඉන්නේ, நான் வந்து கொண்டிருக்கிறேன். මම එන ගමන් ඉන්නේ, நான் வந்து கொண்டிருக்கிறேன். මම මග එන ගමන් ඉන්නේ, நான் இடையில வந்து கொண்டிருக்கிறேன். மக அப்படின்றது இடையில இல்லையா? மகன்ற வசனம் வந்து இடையில. இது மக இல்ல, மக, மக கயன் க சத்தம் வரும். சரியா? මග එන ගමන් ඉන්නේ, මම මග එන ගමන් ඉන්නේ, நான் இடையில வந்து கொண்டிருக்கிறேன். அந்த மாதிரி இந்த விஷயம் சொல்லலாம். මම වැඩට එන ගමන් ඉන්නේ, நான் வேலைக்கு வந்து கொண்டிருக்கிறேன். මම වැඩට එන ගමන් ඉන්නේ, நான் வேலைக்கு வந்து கொண்டிருக்கிறேன். මම නාන්න එන ගමන් ඉන්නේ, நான் குளிக்க வந்து கொண்டிருக்கிறேன். நாண்ட அப்படின்றது குளிக்கிறது, நானவான்றது குளிக்கிறது. நாண்ட එන ගමන් ඉන්නේ, குளிக்க வந்து கொண்டிருக்கிறேன். விளங்கிச்சா? அப்ப நாளா එන ගමන් ඉන්නේ, குளிச்சிட்டு வந்து கொண்டிருக்கிறேன். விளங்கிச்சா? நாளா එන ගමන් ඉන්නේ, குளிச்சிட்டு வந்து கொண்டிருக்கிறேன். මම පාඩම් කරන්න එන ගමන් ඉන්නේ, நான் படிக்கிறதுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். පාඩම් කරනවා படிக்கிறது, පාඩම් කරනවා படிக்கிறது. நம்ம පාඩම් කරන්න එනවා එන ගමන් ඉන්නේ, நான் பாடம் படிக்கிறதுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி இந்த එන ගමන් அப்படின்றத பயன்படுத்தலாம். மாமா කෝ, மாமா எங்க அப்படின்னு கேட்டா மாமா එන ගමන්, மாமா එන ගමන් சொன்னா மாமா வந்து கொண்டிருக்காங்க அப்படின்றது, வந்து கொண்டு இருக்காங்கன்றதை நாங்க பயன்படுத்தல. இதை நீங்க குழப்பிக்கொள்ள தேவையில்லை. மாமா வந்து கொண்டு இருக்காங்க, அப்ப இருக்காங்கன்றதை நாங்க சொல்லணுமா? அதெல்லாம் தேவையில்லை. மாமா இடையில இடையில வந்து கொண்டிருக்காங்க அப்படின்றதுக்கு நாங்க என்ன சொல்லணும் சொன்னா மாமா එන ගමන් அப்படின்றது மட்டும் போதும். சரியா? அம்மா එන ගමන්, அம்மா வந்து கொண்டிருக்காங்க. தாத்தா එන ගමන්, அப்பா வந்து கொண்டிருக்காங்க. මල්ලි එන ගමන්, தம்பி வந்து கொண்டிருக்காங்க. அப்படி එන ගමන් அப்படின்னு சொன்னா வந்து கொண்டு அப்படின்றத தரும். இப்போ එන ගමන්ன்றதோட முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா வந்து கொண்டு இருக்காங்க என்ற அர்த்தத்தை இது தரும். இதை நீங்க எந்த இடத்துலயும் பயன்படுத்தலாம்.
எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இருக்காங்க, வந்து கொண்டு இருக்காங்கன்ற வசனம் சேர்க்க தேவையே இல்லை. விளங்குச்சா? வந்து கொண்டுன்றதை மட்டும் சொன்னீங்கன்னா வந்து கொண்டு இருக்காங்கன்ற அர்த்தத்தை அது கம்ப்ளீட் பண்ணிடும். சரியா? புரிஞ்சுதா? புரிஞ்சுதுன்னு சொன்னா இந்த வீடியோக்கு லைக் ஒன்று போடுங்க. புரியல அப்படின்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது எனவா என்ற சொல்லுக்கு வந்து இறந்த கால சொல் எப்படின்னு சொன்னா ஆவா. இறந்த கால சொல் ஆவா. ஆவான்னு சொன்னா வந்தாச்சு. விளைஞ்சா? ஆவான்னு சொன்னா வந்து வரப்பட்டது, ஏற்கனவே வரப்பட்டது. விளைஞ்சா? இப்ப லியூமக் ஆவா. இப்ப ஒரு அப்பா வராங்க, வீட்டுக்கு வராங்க, வேலை முடிஞ்சு வராங்க. அப்ப அப்பாவுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. எங்க பேங்கால வந்திருக்குது. பேங்கால வந்திருக்கிற டைம்ல கடிதம் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வரப்பட்டுச்சு தானே, இப்ப ஏற்கனவே வந்தாச்சு. கடிதம் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது தாத்தா ஒயாட்ட லியூமக் ஆவா. தாத்தா அப்பா, ஒயாட்ட உங்களுக்கு, லியூமக் ஒரு கடிதம். கடிதம் சொல்றது லியூம், லியூமக் அப்படின்னு சொன்னா அந்த இக்கண்ணான்ற சொல் வந்து இக்கண்ணான்ற அந்த உச்சரிப்பு ஒன்று என்றது குறிக்குது. விளைஞ்சா? லியூமக் ஆவா அப்படின்னு சொன்னா ஒரு கடிதம் வந்துச்சு. விளைஞ்சா? ஆவா வரப்பட்டிருக்கு, அப்பாவுக்கு வந்திருக்கு. விளைஞ்சா? அப்ப வந்திருக்க கூடிய ஏற்கனவே வந்தாச்சு, அதுக்கு ஆவான்னு பயன்படுத்துறோம். தாத்தா ஒயாட்ட லியூமக் ஆவா, அப்பா உங்களுக்கு கடிதம் ஒன்று வந்திருக்குது. அக்கா ஒயாட்ட தேகக் ஆவா. அக்கா ஒயாட்ட தேகக் ஆவா. அக்கான்னு சொன்னா அக்கா, தேகக் அப்படின்னு சொன்னா ஒரு பரிசு, தேகி அப்படின்னு சொல்றது பரிசு, தேகக் அப்படின்னு சொன்னா ஒரு பரிசு அப்படின்ற அர்த்தம் இருக்கு. நினைச்சா? இப்ப தேகக் அப்படின்ற உச்சரிப்பு ஒன்றை குறிக்கும், தேகின்னு சொன்னா ஒரு பரிசு அல்லது பல பரிசையும் அது குறிக்கும். இல்லையா? அப்ப தேகக் ஆவா, அக்கா ஒயாட்ட தேகக் ஆவா, அக்கா உங்களுக்கு ஒரு பரிசு வந்துச்சு. இல்லையா? ஒரு பரிசு வந்திருக்கு, இப்ப வந்து முடிஞ்சது, இனி வரப்போறதும் இல்லை வந்து கொண்டும் இல்லை, வந்திருக்கு அப்படின்றது நாங்க சொல்றோம். அக்கா ஒயாட்ட தேகக் ஆவா, அக்கா உங்களுக்கு பரிசு ஒன்று வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த ஆவான்ற வசனத்தை பயன்படுத்தலாம். இப்ப உதாரணமா கௌத ஆவே, கௌத ஆவே, ஆவேன்னு சொன்னா வந்தாங்க. யாரு வந்தாங்க கேள்வி கேட்கும்போது கௌத ஆவே, யாரு வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்க சொல்லலாம் சார் ஆவா. சார் ஆவா என்னது? சார் வந்திருக்காங்க. சார் ஆவா, சார் வந்திருக்காங்க. நேதேயோ ஆவா, சொந்தக்காரவங்க வந்திருக்காங்க. நேதேயோ ஆவா, சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஆவான்ற வசனத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏதாவது டவுட் இருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. அடுத்தது ஆவான்ற வசனம் எவில்லா அப்படின்னு பயன்படுத்தலாம். சரியா? இந்த எவில்லா இணைப்பாகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு அதாவது இறந்த கால இணைப்பா பயன்படுத்தலாம். சரியா? இறந்த காலத்துக்குரிய சந்தர்ப்பங்கள்ல இணைப்பா பயன்படுத்தலாம். இறந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்தலாம் எவில்லா அப்படின்றது. அதே மாதிரி சும்மா எவில்லான்ற வசனத்துக்கு முன்னால யாரையாவது ஒருத்தரை போட்டீங்கன்னு சொன்னா இப்ப வந்திருக்காரு, அதாவது இப்ப கண்ணுக்கு முன்னால விளங்குது. சரியா? அப்பா வேலை விட்டு வந்திருக்காங்க. சரி, அப்பா வேலையை விட்டு வேலை முடிஞ்சு வீட்டை வந்திருக்காங்க. வீட்டை வந்ததுக்கு அப்புறம் மகன் என்ன சொல்றாரு? அம்மா சொல்றாரு, அம்மா அப்பா வந்துட்டார், அப்பா வந்துட்டார். விளைஞ்சா? இப்ப வரப்பட்டிருக்கு, இப்பதான் வந்திருக்குது. சரியா? இப்ப கண்ணால கண்டாச்சு. அப்போ ஆவான்னு சொன்னா வந்தாச்சு, வந்து முடிஞ்சு, இப்ப ஏற்கனவே வந்து முடிஞ்சுது. இந்த இப்பதான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றேன். இந்த அப்பா வந்திருக்கார் அப்படின்னு இப்ப கண்ணால பார்த்து சொல்றோம், அப்பா வந்திருக்கார். தாத்தா இல்ல. விளைஞ்சா? அப்பா வந்திருக்கார், தாத்தா இல்ல. இப்ப அக்கா ஸ்கூல் விட்டு வராங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது அக்கா எவில்லா, அக்கா எவில்லன்னு சொன்னா அக்கா வந்துட்டாங்க, இந்த வந்துட்டாங்க இல்லையா? அப்ப கண்ணால விளங்குது வந்துட்டாங்க. அதே மாதிரி உணரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு தானே. உதாரணமா இப்ப பெருநாள், பெருநாள்னு சொல்லும் பொழுது எங்கட பெருநாள் வரும், சித்திரை பெருநாள் வரும். அவுருத்த எவில்லா, அவுருத்த எவில்லா, அழுத்த அவுருத்த எவில்லா. அழுத்த அவுருத்துன்னு சொன்னா புது வருடம், புது வருடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது අලුත් අවුරුද්ද ඇවිල්ලා அப்படின்னு சொல்லலாம். අවුරුදු ඇවිල්ලා, අවුරුදු ඇවිල්ලාன்னு சொன்னா வருஷம் வந்துருச்சு, எங்களுக்கு வருஷம் வரும் தானே, வருஷம் வந்துருச்சு, பெருநாள் வந்துருச்சு அப்படின்றதுதான் අවුරුදු ඇවිල්ලා. අවුරුදු ඇවිල්ලා பெருநாள் வந்துருச்சு, நாளைக்கு தான் பெருநாள், இப்ப வந்துருச்சுன்றது சொல்றேன் தானே. අවුරුදු ඇවිල්ලා ඇඳුම් ගන්න ඕනේ, අවුරුදු ඇවිල්ලා ඇඳුම් ගන්න ඕනේ, உடுப்பு எடுக்கணும், ඇඳුම් உடுப்பு, ගන්න ඕනේ எடுக்க வேணும், ගන්න எடுக்க ඕනේ வேணும், ගන්න ඕනේ எடுக்க வேணும். අවුරුදු ඇවිල්ලා பெருநாள் வந்துருச்சு, ඇඳුම් ගන්න ඕනේ உடுப்பு எடுக்கணும், අවුරුදු ඇවිල්ලා ඇඳුම් ගන්න ඕනේ பெருநாள் வந்துருச்சு உடுப்பு எடுக்கணும். අවුරුදු ඇවිල්ලා කැවුම් හදන්න ඕනේ, කැවුම් හදන්න ඕනේ அப்படின்னு சொன்னா பலகாரம் செய்ய வேண்டும் இல்லையா? பெருநாள் வந்துருச்சு பலகாரம் செய்யணும். අවුරුදු ඇවිල්ලා කැවුම් හදන්න ඕනේ, අවුරුදු ඇවිල්ලා කැවුම් හදන්න ඕනේ. பெருநாள் வந்துருச்சு கொக்கிஸ் சமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது අවුරුදු ඇවිල්ලා කොකිස් හදන්න ඕනේ. இந்த மாதிரி இந்த வசனத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தது ආවොත්. ආවොත්, ආවොත් அப்படின்னு சொன்னா வந்தால் விளைஞ்சா, வந்தா. இப்ப இன்னும் வரல, வந்தா. இப்ப சந்தேகம் கேட்கிறோம். ආවොත් வந்தா, ආවොත් මොනවාද කරන්නේ, வந்தா என்ன செய்யறது? ආවොත් මොනවාද කරන්නේ, வந்தா என்ன செய்யறது விளைஞ்சா. இப்ப உதாரணமா වතුර ආවොත් මොනවාද කරන්නේ, வெள்ளம் வந்தா என்ன செய்யறது? இப்ப வெள்ளம் அதுக்கு நாங்க சிங்களத்துல වතුරට தான் பயன்படுத்துறது விளைஞ்சா. இப்ப மழை பெய்யுது, அதிகமா மழை பெய்யுது, வெள்ளம் வரப்போகுது விளைஞ்சா. வெள்ளம் வந்தா என்ன செய்யறது? இப்ப வீடு தாழக்கூடிய நிலைமையில இருக்குது, வீடு தாழ்நிலை பிரதேசங்கள்ல இருக்குது, தாழ்ற அதாவது வீடு என்ன செய்யுது தாழக்கூடிய நிலைமையில இருக்குது. வெள்ளம் இன்னும் கொஞ்சம் வந்தா என்ன செய்யுது, வீடு தாண்டும். அப்ப அதே நான் என்ன சொல்றோம், වතුර ආවොත් මොනවාද කරන්නේ, வெள்ளம் வந்தா என்ன செய்யறது, தண்ணி வந்தா என்ன செய்யறது, தண்ணி வந்தா என்ன செய்யறது, அல்லது வெள்ளம் வந்தா என்ன செய்யறது. இதுக்கு நாங்க பயன்படுத்துறது වතුර ආවොත් මොනවාද කරන්නේ, වතුර ආවොත් මොනවාද කරන්නේ. ආවොත් அப்படின்னு சொன்னா வந்தால், ආවොත් வந்தால், இன்னும் வரல, இனிமேதான் வரப்போகுது. அப்ப சந்தேகத்துல நாங்க சொல்றோம் ආවොත් வந்தால் இல்லைங்களா? அப்ப அதே மாதிரி இன்னொன்னு சொல்ல வேணும்னு சொன்னா பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளைகள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா இதை நான் இந்த வேலை செஞ்சிருக்கிறோம், அப்பா வந்தாங்கண்டா, அப்பா வந்தால் அடிப்பார் இல்லைங்களா? அப்பா வந்தா அடிப்பார். இப்ப இன்னும் அப்பா வரல, வந்தால் அப்படின்னு சொல்லும் பொழுது තාත්තා ආවොත් ගහයි, තාත්තා ආවොත් ගහයි, தாத்தா அப்பா, ආවොත් வந்தால், ගහයි அடிப்பார் இல்லைங்களா? ගහනවාன்னு சொல்றது அடிக்கிறது, ගහයි அப்படின்னு சொன்னா எதிர்காலம் அடிப்பார். இப்ப இன்னும் அடிக்கல, இன்னும் வரவும் இல்லை. ආවොත් ගහයි வந்தா அடிப்பாங்க இல்லைங்களா? அப்பா வந்தாங்கன்னு சொன்னா அடிப்பாங்க இல்லைங்களா? අම්මා ආවොත් බනි, අම්මා ආවොත් බනි, அம்மா வந்தாங்கன்னு சொன்னா ஏசுவாங்க. අම්මා ආවොත් බනි, அம்மா வந்தாங்கன்னு சொன்னா ஏசுவாங்க. அப்படி இந்த ආවොත් அப்படின்ற வசனத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா எனக்கு நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு வசனத்தை நாங்க பார்க்க போறோம். ආවට. இப்ப ஆவான்னு சொல்றது வரப்பட்டுச்சு, ආවට அப்படின்னு சொன்னால் வந்ததற்கு இல்லைங்களா? ආවට வந்ததற்கு. கூட்டாளிர ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாரோட என்ன செய்றீங்க, ஒரு ட்ரிப் ஒன்று போறீங்க இல்லையா? ட்ரிப் ஒன்று போறீங்க. இப்ப அந்த ட்ரிப் போன இடத்துல இடம் சரியில்லை இல்லையா? இப்ப இடம் சரியில்லை. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? வந்ததுக்கு வேலை இல்லை, ஆவட்ட வெடக்னு. வந்ததுக்கு வேலை இல்லை, ஆவட்ட வெடக்னு. அப்ப வந்ததற்கு என்ற வசனத்துக்கு நாங்க பயன்படுத்திருக்கிறோம் ஆவட்ட இல்லையா? ஆவட்ட வந்ததற்கு. இப்ப ஏற்கனவே வந்து முடிஞ்சு வந்ததுக்கு வேலை இல்லை, ஆவட்ட வெடக்னு. மே தென லස්සන நே, இந்த இடம் அழகில்லை. மே தென இந்த இடம், மே இந்த, தென இடம், லස්සන அழகு, நே இல்ல. மே தென லස්සන நே இந்த இடம் அழகு இல்ல. ஆவட்ட வெடக் நே வந்ததுக்கு வேலை இல்ல. ஆவட்ட வெடக் நே, ஆவட்ட வெடக் நே வந்ததுக்கு வேலை இல்ல இல்லைங்களா? ஆவட்ட தேருமாக் நே. இப்ப இன்னும் போகல, இப்ப நீங்க போக போறீங்க. இப்ப வாரீங்களா அப்படின்னு கேட்டா ஒயா என்னவாத அப்படின்னு கேட்டா ஆவட்ட வெடக் நே வந்ததுக்கு வேலை இல்ல இல்லைங்களா? வந்தா வேலை இல்ல, வந்ததற்கு வேலை இல்ல. இப்ப நாங்க போனோம்னு சொன்னா அது சரி வராது, அது வேலை இல்ல. ஏற்கனவே போயிட்டீங்க, அந்த இடம் பிடிக்கல. இப்ப ஒரு மறுபடியும் நீங்க போன இடத்துக்கே போக கூப்பிடுறாங்க, அந்த இடத்துக்கு சொல்றீங்க ஆவட்ட வெடக் நே, ஆவட்ட தேருமாக் நே. இதே இந்த டைம்லயும் பயன்படுத்தலாம், ஆவட்ட தேருமாக் நே அப்படின்னு பயன்படுத்தலாம். வந்ததுக்கு வந்தா வேலை இல்லாம போயிடும் அப்படின்ற அர்த்தத்தை இந்த விஷயம் தரும். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நீங்க இப்படி இப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்ன சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணி கேட்கலாம். என் நம்பர் 0777 484 456. இந்த இலக்கத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ல பதிவுபடுத்துங்க. உங்களுடைய ஒரு நண்பருக்காவது இந்த வீடியோ பிரயோசனப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி நான் படிச்சு தர விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒண்ணு போடுங்க. இப்பதான் நீங்க புதுசா வந்திருக்கிறீங்க நம்ம சேனலுக்கு, இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ண பார்க்கலாம்.